ஜெய் பகவதி. கோட்டை பகவதி பீடம், பகவதி அன்னையின் பரிபூரண அனுகிரகம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு ஆன்மீக பதிவில் வைகுண்ட ஏகாதசியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதை பற்றி நிறைய பெரியோர்கள் வலைதளங்களில் நிறைய சொல்லியிருக்கலாம். அதில் தெரியாத விஷயங்களை இன்றைக்கி நம்ம பகிர்ந்துக்கலாம். இந்த வைகுண்ட ஏகாதசி அப்படின்னாவே ஒரு அற்புதத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விரதம். இந்த நாளில் விரதம் இருந்தால் அப்படின்னா மோட்சம் கிடைக்கும் அப்படின்றது புராணங்கள் சொல்லக்கூடிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் இந்த மார்கழி மாதம் அப்படின்னாவே மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் அப்படின்னு சொல்றது உண்டு. மார்கழி மாதம் அப்படின்னாவே நல்ல ஞானத்தையும் நல்ல அறிவையும் நல்ல செயலையும் கொடுக்கக்கூடிய மாதங்கள். அந்த மாதங்களில் மார்கழி மாதம் சிறப்பான மாதம். அதுவும் இந்த மாதத்தில் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி, இந்த வளர்பிறையில் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி என்பது மிகவும் சிறப்பை கொடுக்கக்கூடியது. இந்த நாளில் நம்ம விரதம் இருக்கோம் அப்படின்னாவே நம்மளுடைய எடுத்த எண்ணங்கள், நினைக்கக்கூடிய காரியங்கள்லாம் சித்தியாகும். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு தான் பரமபத வாசல் அப்படின்னு சொல்றது. அதை தான் நம்ம வந்து சொர்க்க வாசல்னு சொல்றது. அன்னைக்கு நம்ம விரதம் இருந்து வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு பெருமாளுடைய ஆலயத்திற்கு போயிட்டு அந்த சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்ச்சியில் கலந்துருக்கிறது ரொம்ப சிறப்பானது. அதுக்கு முதல் நாள் வரக்கூடிய தசமி திதியில ஒரு வேளை தான் சாப்பிடணும். மறுநாள் வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு துளசி தீர்த்தம் சாப்பிட்றது ரொம்ப விசேஷம். அதே போல் இந்த மார்கழி மாதத்திலேயே அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே பொதுவாகவே காலையில் எழுந்து ஜலம் நம்ம ஜலம் குடிக்கிறதுக்கு முன்னாடி துளசி தீர்த்தம் சாப்பிட்டுட்டு மற்ற நம்ம உணவு சாப்பிட்றது ரொம்ப விசேஷம். அது முடியாதவா செஞ்சிருக்காதவா இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்குனாச்சும் துளசி தீர்த்தம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இந்த நாளில் வந்து அந்த தே துளசி எடுக்கிறோம் இல்லையா, அதை நம்ம வேற பூஜைக்காக எடுக்கும்போது முதல் நாளே எடுத்துக்கணும். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு, ஏகாதசி திதி அன்னைக்கு அந்த நம்ம துளசியை வந்து எடுக்கக்கூடாது. ஏன்னா மகாலட்சுமி அனுகிரகம் இருக்கிறதுனால அன்னைக்கு யாரும் எடுக்கக்கூடாது அப்படின்றது நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லக்கூடியது. அதே போல் பெருமாளுடைய ஆலயத்திற்கு துளசி மாலை கட்டி போடுறது, தாமரைப்பூ, மறிக்கொழுந்து மாலை, இது போல் வாச திரவிய திரவியங்களாக இருக்கக்கூடிய மாலைகளை, நறுமணம் உள்ள மாலைகள்லாம் வந்து பெருமாளுக்கு சாத்துறது ரொம்ப சிறப்பானது. அதே போல் மறுநாள் துவாதசி திதி, அந்த ஏகாதசிக்கு மறுநாள் வரக்கூடிய அந்த துவாதசியில் இருபத்தி ஓரு காய்கறிகளை போட்டு பண்ணுறது. அதில் நெல்லிக்காய், பரங்கிக்காய், அகத்திக்கீரை இதெல்லாம் முக்கியமாக சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அப்படின்னா இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு இன்னொரு பேர் அப்படின்னா கேட்டிங்கன்னா முப்பத்து முக்கோடி ஏகாதசி அப்படின்னு சொல்கிறது ஒரு தேவர்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய நாள். இந்த தேவர்கள் வந்து நம்ம இந்த விரதத்தை ஏற்றுக்கிறாளாம். இந்த நாளில் நம்ம வந்து ராமாயணம் படிக்கிறது, பாகவதம் படிக்கிறது, கீதை படிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப விசேஷமானது. விஷ்ணு சகஸ்ரநாமம், இதே போல் பகவானுடைய நாமங்கள் ஸ்ரீராமஜெயம் எழுதுறது, ராமராமான்னு சொல்கிறது, நாராயணான்னு சொல்கிறது, இது போல் பெருமாளுடைய ஆணையங்கள் சொல்கிறது, அதனுடைய நாமங்களை சொல்கிறது ரொம்ப சிறப்பானது. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா திருமண் இட்டுக்கிறது ரொம்ப சிறப்பு. பொதுவாகவே நம்ம இந்து தர்மத்தில் நீரில்லா நெற்றிப்பாள் நெய்யில்லா உண்டிப்பாடுன்னு சொல்கிறது உண்டு. தினமும் விபூதியோ அவரவருடைய வழக்க பிரகாரம் அவனுடைய முன்னோர்கள் அவர்கள் வந்து நம்மளுடைய தாத்தா பாட்டார் என்ன வந்து அதை கடைபிடிச்சுன்னு வந்தாலோ அதே போல் நம்ம நெற்றியில் விபூதியோ குங்குமமோ சந்தனமோ திருமண்ணோ இதெல்லாம் நம்ம வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா வெறும் நெத்தியாக இருந்தான்னா மகாலட்சுமியை சபிப்பாலாம், மகாலட்சுமி நம்ம இடத்துல இருக்க மாட்டாளாம். அதனால் வந்து லக்ஷ்மி கடாட்சத்துக்கு நெற்றியில் நம்ம இட்டுக்கிறது சிறப்பு. அதனால் இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு திருமண் இட்டுக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயமாகும். அதனால் இந்த நாளில் நம்ம விரதம் இருக்கோம் அப்படின்னா கோவிலில் போய் நம்ம விரதம் இருந்து நம்மளால் முடிஞ்ச கைங்கரியங்கள் அன்னதானங்கள் கொடுக்கலாம். அதே போல் பார்த்திங்கன்னா பெருமாளுக்கு வந்து தைல காப்புக்காக எண்ணெய் கொடுக்கறது ரொம்ப சிறப்பானது. அதே போல் அந்த நாளில் பார்த்தீங்க அப்படின்னா வஸ்திர தானங்கள், கோவிலில் வர்றவாளுக்கு நம்மளால் முடிஞ்ச வஸ்திர தானங்கள், பூஜை பண்ணக்கூடிய அர்ச்சகாலுக்கு அதே போல் வஸ்திரம் வச்சு கொடுக்கறது ரொம்ப சிறப்பானது. அதே போல் வேதம் படித்தவாளுக்கு வந்து அகத்திக்கீரை அன்னைக்கு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ஏன்னா முன்னோர்களுடைய தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். பிதுர் தோஷம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த தோஷங்கள்லாம் நிவர்த்தி பண்ணக்கூடிய நாள் அந்த நாள். அதனால் இந்த மார்கழி மாதம் அப்படின்னும் போது அதில் நம்ம விரதம் இருக்கிறது சிறப்பு. அதே போல் ஏகாதசி விரதத்துக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. இதில் என்ன அப்படின்னா காயத்ரிக்கு மிஞ்சின மந்திரம் இல்லை, மாதாவுக்கு மிஞ்சின தெய்வம் இல்லை, ஏகாதசிக்கு மிஞ்சின விரதம் இல்லை அப்படின்னு சொல்றது உண்டு. எல்லா விரதங்களும் சிறப்பை கொடுக்கக்கூடிய விரதமாக இருந்தால் கூட இந்த வைகுண்ட ஏகாதசியில் அப்படி இருக்கிறது. இந்த வருஷம் பூராவே பொதுவாகவே ஏகாதசி விரதம் மாசா மாசம் இருக்கணும். வளர்பிறை தேய்பிறை ரெண்டு ஏகாதசி வரும். ஒரு மாதத்துல ரெண்டு ஏகாதசி இருக்கும். அதில் நமக்கு வந்து ஒரு மாசம் மாதம் விரதம் இருக்கணும் அப்படின்னு பிரியப்படுறவா இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நம்ம அந்த விரதத்தை ஆரம்பிக்கணும். அதில் நம்ம ஆரம்பிக்கிற விரதங்கள் வந்து மாதம் மாதம் ரெண்டு ஏகாதசியிலையும் வச்சுக்கிறது, விரதம் இருந்து வழிபடுறது ரொம்ப சிறப்பானது. பெருமாளுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். குடும்பத்தில் உள்ள கஷ்டங்கள் நிவர்த்தி ஆகும். கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள்லாம் நிவர்த்தி ஆகும். அதே போல் மன சஞ்சலங்கள், குழப்பங்கள் இதெல்லாம் வந்து நம்மளை விட்டு விலகும். தொழில் செய்யக்கூடிய தொழில் நல்ல விருத்தியாகும். மொத்தத்தில் குழந்தைகளுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமும் கல்வி ஞானமும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான விரதம் தான் இந்த ஏகாதசி விரதம். அதனால் இந்த ஏகாதசி விரதம் வரக்கூடிய இந்த ஏகாதசி விரதத்தில் இருந்து விரதம் இருந்து வழிபடுங்க. நினைத்த காரியங்கள் கைகூடும். பெருமாளுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. உலகம் க்ஷேமம் அடையட்டும், நல்லதே நடக்கட்டும். ஜெய் பகவதி. கோட்டை பகவதி பீடம், பகவதி சுவாமிகள்.